ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தாத ஒரு ஹேர் டை ஆயில் தான் எடுத்திருக்கேன். எனக்கு ஹேர் டையே வேண்டாம்க்கா, நீங்கள் சொன்ன எல்லாமே ரிசல்ட்டே வரலக்கா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆயிலை உடனே வந்து ரெடி பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் ஈஸியாக வந்து கிடைக்கும். நம்ம கிராமத்தில் இந்த எண்ணெய் இல்லாத வீடு இருக்காது. ஏன்னா இதில் நம்ம சேர்த்துருக்கிற பொருள்கள் வந்து அந்த அளவுக்கு ஒரு ஆயுர்வேத மூலிகை பொருள் நம்ம சேர்த்துருக்கோம். இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலரில் தான் நம்மளுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்போ ஒரு வாரத்தில் உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக கருமையாயிரும். அது மட்டும் இல்லாமல் ஈஸியான ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். போட்டு காய்ச்சணும், கொதிக்கணும், பொருள் நிறையா சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் உள்ளே சேர்த்து நீங்கள் முடியில் தேய்ச்சிங்க அப்படின்னா முடியில் இருக்கிற டோட்டல் பிரச்சனையும் கண்ட்ரோல் பண்ணி முடி என்ன போடுறீங்க, என்ன போட்டு இப்படி முடி வளருது அப்படின்னு நம்ம ஊருக்குள்ளேயே வந்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. செம்மையாக இது வரைக்கும் நீங்கள் ஆயிலே வைக்க மாட்டேன்னு சொல்கிறவங்க இந்த ஆயிலை நீங்கள் ரெடி பண்ணி டெய்லி ஒர்க்குக்கு போகையில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு போகலாம். எந்த ஒரு பிரச்சனையும் தெரியாது. அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி நம்ம வந்து எடுத்திருக்கோம். கண்டிப்பாக இந்த ஆயிலை மறக்காமல் ரெடி பண்ணுங்கள். இப்போ வாங்க இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு 50 மில்லி அளவுக்கு இந்த தேங்காய் உங்களுக்கு நான் ரெடி பண்ணி காமிக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஆயில். அதுவும் பார்த்திங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணக்கூடியது. இது நிறையா பக்கம் கிராமத்து சைடு பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆயில் தவிர வேறு எந்த ஆயிலுமே தடவ மாட்டாங்க. இந்த ஆயில் தடவிட்டு வர்றவங்களுக்கு நரை முடி மட்டும் இல்லைங்க, முடி வந்து அவ்வளவு சூப்பராக கரு கருன்னு நீளமாக அடர்த்தியாக வளரும். வெள்ளை முடியே வந்து அவங்களுக்கு இருக்காது. 100% உண்மை. அது மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பரான ஆயில். இப்போ இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். 50 மில்லி வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம ஈரப்பதம் இருக்கக்கூடாது எடுத்துக்கோங்க. இதில் வந்து வெந்தயம் ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா 50 மில்லிக்கு நான் எடுக்கிறதுனால கம்மியாக தான் எடுத்திருக்கேன். அடுத்ததாக நம்ம இதை சேர்த்தக்கூடியது கருஞ்சீரகம். ஒரு டீஸ்பூன் வந்து கருஞ்சீரகம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா மருதாணி இலை. இந்த மருதாணியை நம்ம வந்து பச்சையாக சேர்க்காம லைட்டாக வந்து சூடு பண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அதனால் இதை என்ன பண்ணலாம்னா லைட்டாக நம்ம இதை சூடு பண்ணி சேர்க்குறத விட காய வச்சு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா இதை லைட்டாக நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். அதனால் நான் இதில் மொத்தமாக சேர்த்துட்டு டோட்டலாக நான் வறுத்துக்க போகிறேன். இப்போ மருதாணியை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை வந்து மிக்சியில் வச்சு ஒரு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான பாருங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஆயிலை வந்து நம்ம கொதிக்க வைக்க போகிறது கிடையாது. அதனால் என்ன பண்ணலான்னா இதை ஃபஸ்ட்டு நம்ம லைட்டாக ரொம்ப கருகிற மாதிரியெல்லாம் வறுக்க தேவையில்லை, லைட்டாக வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு சின்ன பாத்திரம் ரெடி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிற அரைச்சி வச்சோம் இல்லையா, இந்த பொருளை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, இது கூட வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். அந்த பொருள் நீங்கள் சேர்த்து தேய்க்கிறப்ப தான் உங்கள் நான் வெள்ளை முடி வந்து டோட்டலாக வராமல் தடுக்கும். இருந்தாலும் வந்து முடி வந்து கருப்பாயிரும். இப்போ இதில் சேர்த்தாச்சு. இது சும்மா லைட்டாக சூடு பண்ணி எடுத்திங்கன்னா போதும். ஏன்னா ரொம்ப குளிர்ச்சி மருதாணியும் வெந்தயமும், அதனால் லைட்டாக நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து சூடாயிரும். நிறையா வீடியோவில் சொல்கிற மாதிரி நல்லா கருக வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரு அளவுக்கு ஒரு வாசனை வரும், நல்லா கம்ம கம்ம கம்மன்னு பொரிஞ்சு ஒரு வாசனை வரும். அந்த டைமிங்கில் வந்து அந்த வெந்தயமெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, லைட்டாக செவந்துடும். அந்த பக்குவத்துக்கு வந்துச்சு அப்படின்னாவே நம்ம இறக்கிடலாம். இந்த மாதிரி வந்து சூடு பண்ணி போட்டுட்டிங்க அப்படின்னா எண்ணெயை வந்து நம்ம கொதிக்க வைக்க தேவையில்லை, நம்ம வந்து வேறு மெத்தேடில் வந்து பயன்படுத்திக்கலாம். அதனால தான் நம்ம வந்து இதை மட்டும் நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து வெந்தயம் எல்லாமே செவந்துருச்சு. இது ஓகே. இப்போ இதை நம்ம இறக்கிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எடுத்து ஒரு தட்டத்தில் அந்த மாதிரி கொட்டி வச்சுக்கோங்க. வெந்தயம் இந்த அளவுக்கு வந்து செவந்தால் போதும், ரொம்ப கருகணும் புகையணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. அதுக்கப்புறம் கருஞ்சீரகம் நீங்கள் போட்டதே வந்து நல்லாவே பொரிஞ்சிரும். அதுக்கப்புறம் மருதாணி வந்து பார்த்திங்களா, இப்போ நம்ம சேர்த்ததே தெரியல, நல்லா வந்து மிக்சிங் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டதே நீங்கள் இறக்கி கீழே வச்சுக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த பொருளை நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த தேங்காய் எண்ணெயில் நம்ம இதை வந்து நம்ம சேர்க்க போகிறோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிறது எல்லாத்தையும் இந்த எண்ணெயில் நம்ம சேர்த்துடலாம்.
இப்போது நல்லா இதை கலந்து விட்டாச்சு. இப்போவே ஆயில் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போது இதையை வந்து நம்ம இது கூட ஒரு முக்கியமான ஒரு பொருள், நிறையா பேர் வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, சில பேர்த்துக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நாட்டு மருந்து கடையில் நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், இது வந்து வேம்பாளம்பட்டை அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். இதை உங்களுக்கு காமிக்கிறேன் நான். இந்த மாதிரி வந்து கிடைக்கும். நல்லா பட்டை கெட்டியாக கிடைக்கும். நான் வாங்கி உதுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து நீங்கள் ரெகுலராக ஆயிலை போட்டு தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா முடி வந்து அந்த அளவுக்கு வந்து வளரும். அது மட்டும் இல்லாமல் இது நேச்சுரலான ஒரு ஆயுர்வேத ஒரு மூலிகை தான் இது. இந்த பட்டையை வந்து நீங்கள் சேர்க்குற அளவுக்கு உங்கள் எண்ணெயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு கலராக செம்மையாக வந்து இருக்கும். எந்த அளவுக்கு இந்த கலர் மாறுதோ அதே அளவுக்கு உங்கள் முடியை வந்து நல்லா கரு கரு கருன்னு வச்சுக்குங்க. இப்போது இந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பொடுசாக நுணுக்கி விட்டுட்டு நம்ம இந்த ஆயிலை வந்து இதை சேர்த்துக்கலாம். அப்படியே வந்து கிள்ளி போடுங்க. நல்லா இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஆயில் வந்து நீங்கள் ரொம்ப சுலபமாக ரெடி பண்ணலாம், ஆனால் பயங்கர ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போது ரெடி பண்ணியாச்சு இதைய. இப்போ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் இதை நம்ம சூடு பண்ணணும். எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போது அதே பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற லெவல் வர்றப்போ பாருங்கள், இதை வந்து இப்படி உள்ளே வச்சுருங்க. ரொம்ப சிம்மில் வச்சுருங்க. இப்போ தண்ணி கொதிக்குது, நம்மளுக்கு அதே போதுமானது. இதை ஒரு 2-3 நிமிஷம் வந்து நீங்கள் ஆயில் இப்படியே வச்சு கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. இந்த ஆயிலில் இப்போ நம்ம போட்ட பொருளெல்லாம் லைட்டாக வந்து சூடு ஏறிச்சு அப்படின்னாவே ஓகே தான். அதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது எப்படி நம்ம பயன்படுத்தணும், எப்படி ஸ்டோர் பண்ணணும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கொதிக்கிற தண்ணி பாருங்கள், லைட்டாக சிம்மில் வச்சுட்டு இப்படி ஒரு 2 நிமிஷம் இதை நம்ம விட்டுருவோம். அதுக்கப்புறம் இது கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போது நல்லா வந்து பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கலர் ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு சூடானா போதுங்க. இப்போ நம்ம கீழே இறக்கிடலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம பொருட்கள் எல்லாத்தையும் வறுத்து தான் போட்டிருக்கோம். அதனால் இது ரொம்ப வந்து கொதிக்க வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இதை வந்து நம்ம இந்த மாதிரி வந்து சூடு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். கீழே இறக்கிடலாம். இப்போது நம்ம ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆயில் நிறையா பேர் கேட்பீங்க, இதை வந்து உடனே ஃபில்ட்ரு பண்ணலாமா? தயவு செய்து உடனே ஃபில்ட்ரு பண்ணாதீங்க. இதை நல்லா ஒரு கண்ணாடி பாட்டிலோ ஏதோ ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. இதை லைட்டாக இப்போ சூடு பண்ணியிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் ஆற வச்சுட்டு இதை வந்து நீங்கள் ஒரு பாட்டிலில் ஒரு வாரத்துக்கு வந்து ஸ்டோர் பண்ணிடுங்க.
ஓகேங்களா? ஸ்டோர் பண்ணிவிட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு திரும்பவும் தேங்காய் இதிலேயே வந்து ஊற்றி வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து 3 மாதம் வரைக்கும் தேங்காய் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு வாரம் ஊற வச்சு ஊற வச்சு ஆயிலை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததுக்கப்புறம் சுத்தமான தேங்காய் மறுபடியும் இந்த ஆயிலில் வந்து ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 3 மாதம் வரைக்கும் இந்த வேம்பாலம் மட்டையும் அந்த கருஞ்சீரகம் வெந்தயம் எல்லாமே நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இந்த ஆயில் தனியாக உங்களுக்காக ஃபில்ட்ரு பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். 2 நிமிஷத்தில் எந்த அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு வந்து கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இப்போ இதை நம்ம மறுபடியும் நான் இதில் தான் ஊற்றி வைக்க போகிறேன். லைட்டாக உங்களுக்கு ஃபில்ட்ரு பண்ணி காமிக்கிறதுக்காக நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். நம்ம ஒரு 2-3 நிமிஷம் கூட ஆகலை, ஆனால் எந்த அளவுக்கு கலர் வந்து மாறி இருக்குது. அதே மாதிரி இந்த கருஞ்சீரகம் வெந்தயத்தோட அந்த ஒரு ரிசல்ட் வந்து செம்மையாக இருக்கும். வெறும் வேம்பாலம் மட்டையை மட்டும் கண்டிப்பாக சேர்க்காதீங்க. இது கூட நீங்கள் இந்த மாதிரி வெந்தயம் கருஞ்சீரகத்தை மெயினாக மருதாணி இதை நீங்கள் சேர்த்து சேர்க்குறப்போ நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். சூப்பராக முடி வந்து நல்லா கருமையாகும். நீங்கள் வேறு எந்த ஹேர் டையும் வந்து போட தேவையில்லை. இப்போ இந்த ஆயிலை நம்ம எப்படி தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஆயில் வந்து நம்ம தேய்க்கிறப்ப எப்பவுமே முடி வந்து சிக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சம் பாருங்கள், இப்படி வகுந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் எடுத்து கையில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விரல்களால் எடுத்து பண்ணாலும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி இங்கே பாருங்கள். இது நீங்கள் ஒர்க்குக்கு போகிறீங்க, உடனே ஆயில் தேய்ச்சதே குளிக்கணுமாக்கா அப்படின்னு கேட்பீங்க. அப்படியெல்லாம் குளிக்க தேவையில்லைங்க. எப்பவும் போல் நார்மலாக லைட்டாக நீங்கள் தேய்ச்சிட்டு போய்க்கலாம். டெய்லியுமே குளிக்கிற அன்னைக்கு மட்டும் நல்லா ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஊற வச்சு மசாஜ் கொடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு 2 டைமாவது முடிக்கு நல்லா மசாஜ் கொடுங்க. கொடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சு நார்மலான சீக்காத்தூள் போட்டு குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா முடி நல்லா பஃபியாக நல்லா கரு கரு கருன்னு வளரும். அப்படி இல்லைன்னு அந்த மாதிரி கையில் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா அந்த மாதிரி மசாஜ் கொடுங்க.
இப்படி நீங்கள் வேர்க்கால்களில் கொடுக்குறப்போ அந்த ஸ்கின் நல்லா ஓப்பன் ஆகி அந்த ஆயில் நல்லா தலையில் இறங்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு ரிசல்ட்டும் கிடைக்கும். இது நீங்கள் ஒரு வாரம் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வேறு ஆயிலே வந்து தொடவே மாட்டீங்க. நீங்கள் எந்த ஆயிலுமே அதுக்கப்புறம் யூஸ் பண்ண வேண்டாம். இந்த ஒரு ஆயில் யூஸ் பண்ணாலே போதும். பாட்டிலை சேவ் பண்ணி வச்சுட்டு கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. விரல்களால் எடுத்துகிட்டு இப்படி ஃபஸ்ட்டு அந்த வேர்க்கால்களில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் குடமுடியெல்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரிலாம் லைட்டாக வெள்ளை முடி வருது அப்படின்னா ஃபஸ்ட்டே நம்ம எடுத்து இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுத்துருங்க. நல்லா ஒரு காய்ச்சி நம்ம சேர்க்கறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடியும் நல்லா கரு கரு கருன்னு வளரும். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து நீங்கள் குளிக்கிறப்போ மட்டும் இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுத்து 1 மணி நேரங்கிறது 2 மணி நேரம் கூட ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நார்மலான சீக்காத்தூள் போட்டு குளிச்சிருங்க. முடி நல்லா இந்த மாதிரி உங்களுக்கும் நல்லா பாருங்கள், நல்லா பஃபியாக கரு கரு கருன்னு இருக்கும். செம்மையாக முடியும் வளரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.